குருபியோ நமக. ஆன்மீக அன்பர்களே, நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது சைன துறவி. அவர் வந்து ஓவுன்ற கோயிலில் இருந்தார். அவரை பார்க்கறதுக்கு வாங்குன்னு ஒரு வாலிபன் வந்து அந்த துறவியை பார்க்கறதுக்கு போகிறான். எதுக்குடா போகிறான் அப்படின்னா, அந்த கோயில் துறவி அது எங்கே இருக்குன்னா லாவோஷன்ற மலை இருக்குதுங்க. அந்த மலையில் இந்த கோயில் இருக்குங்க. அவன் என்ன கேள்விப்பட்டான்னா, அந்த லொக்கேஷனில் இருக்கிறவங்கெல்லாம் நூறு வயசுக்கு மேலே வாழறாங்க எல்லா சன்னியாசிங்களும் எல்லாரும். சரி, அவங்கள போய் பார்த்து ஏதாவது நம்ம கற்றுக்கலாம் அப்படின்ட்டு போகிறான். இது வந்து சைன துறவியை பற்றி நான் இன்னும் ஒன்று சொல்கிறேங்க. துறவிங்க வந்து ஒரு ஒரு இடத்துல வந்து அதாவது அவங்களுடைய உணவு, உடை, இருப்பிடம் வெவ்வேறு இருக்குங்க. நீங்கள் பாருங்கள், ச அதாவது துறவி மெலிந்தால் அழகுன்னுவாங்க, துறவி மிருகங்கள் பருத்தால் அழகு. துறவி வந்து அப்படியே ஒல்லியாக ஒத்த நாடியாக இருக்கணுங்க. ஆனால் நல்ல பார்வை, தீட்சண்யமான பார்வை இருக்கணும். இப்போ நம்ம பக்கத்து சன்னியாசிங்கெல்லாம் ஒல்லியாக இருக்கணும்னு சொல்லிட்டு அது வந்து அவங்க அப்படி இருக்கிறாங்க. அவங்களுடைய உணவு வந்து அதே மாதிரி உணவு வந்து சாப்பிட்ற உணவு வந்து அவங்களது வேறு மாதிரி இருக்குங்க. சில சன்னியாசிங்க வந்து காய்கறியை சாப்பிடுவாங்க, சில சன்னியாசிங்க வந்து சமைச்சு சாப்பிடுவாங்க. இது வந்து உணவு வந்து வெஜிடேரியன் சாப்பிடுவாங்க, அப்படி இருக்கும். நீங்கள் அகோரியெல்லாம் பார்த்தீங்கன்னா பிணத்தையே சாப்பிடுவாங்க, அதை மாதிரி இருக்குங்க. உடை வந்து சில சன்னியாசிங்க வந்து வெள்ளை துணி போடுவாங்க, சில சுன்னியா சன்னியாசிங்க காவி துணி போடுவாங்க, சிலர் மஞ்சள் போடுவாங்க. அந்த அந்த சா இவங்க இருக்காங்க, வட இந்தியாவில் இருக்காங்களா கோலின்றங்க, அவங்க வந்து துணியே போட மாட்டாங்க. இருப்பிடம் வந்து சிலர் வந்து வ வனாந்தரத்தில் இருப்பாங்க, சிலர் குடில் அமைச்சிட்டு இருப்பாங்க, சிலர் டவுனில் இருப்பாங்க. ஒருத்தர் ஒருத்தர் உணவு, உடை, இருப்பிடம். இது முதல்ல சொல்கிறேன். இது இது எதுக்கு சொல்கிறேன்னா, சைன துறவி வந்து வேறு மாதிரி இருப்பாருங்க, அதை பற்றி சொல்கிறேங்க. சைனாவில் ஒரு ஒரு வாலிபன் வாங்குன்னு சொன்ன பாருங்க, அவன் வந்து இந்த துறவியை பார்த்து அவர்கிட்ட போய் சேர்றாங்க. எந்த இந்த லா லாவோஷன் ம மலையில் இருக்கிற குரு இருக்கார் பாருங்க, அவரை பார்க்கறதுக்கு போகிறாங்க. அவரை பார்க்கும்போது அதான் அந்த கோயிலில் இருக்கார் அவர், அந்த ஓவு கோயில்னு பேர், அந்த கோயிலில் இருக்கார். அவரை பார்க்கும்போது குருவே நான் வந்து உங்ககிட்ட சேரணும்னு வரேன் அப்படின்னு அவரை போய் கேட்குறான். அவர் அந்த சன்னியாசிங்க அவங்க ஸ்கேன் கண்ணாச்சே, பார்த்த உடனே கண்டுபிடிச்சிடுவாங்க. இல்லை உனக்கு வேண்டாம் இது, நீ போயிடுன்றாங்க. இல்லை நான் இருப்பேன்னா, அதெல்லாம் வேலைக்காகாது நீ போன்றாரு. அவன் ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணான். சரி இரு அப்படின்னு சொல்லிட்டு அவன் அங்கே இருக்க சொன்னார். சரி நைட்டு தங்கிடு, காலையில் அந்த மற்ற சீடர்கள்லாம் என்ன செய்கிறாங்களோ அதை மாதிரி செய்யணுன்னு ஒரு கோடரியை எடுத்துட்டு காட்டில் போய் விறகு வெட்டணும். அதுதான் சன்னியாசிங்களில் வந்து அது குரு வந்து சிஷ்யாளுக்கு கொடுக்குற முதல்ல அவங்களுக்கு இது பண்ணுறது. அது எதுக்கு பண்ணுறாங்கன்னா உடம்பை வந்து கொஞ்சம் நல்லா வச்சுக்கிறதுக்கோசரம், ஓ ஆக்டிவாக இருக்கணுன்றதுக்கோசரம். இவர் என்ன பண்ணார், வாங்க என்ன பண்ணார், ஒரு மாதம் செஞ்சாருங்க, தாக்கு பிடிச்சாரு. நமக்கு இது ஒத்துக்காது, அந்த குரு சொன்ன மாதிரி நமக்கு இதெல்லாம் சரிப்படாது, நம்ம நாளை கா வந்துட்டு நாளை காலையில் நம்ம சொல்லாமல் புறப்பட்டுடலாம் அப்படின்னு நினச்சிருக்கும்போது அந்த இடத்துல அந்த குருவை பார்க்கறதுக்கு வேறு ரெண்டு குரு வந்தாங்க. எல்லாரும் உக்காந்து டேபிளில் உக்காந்துன்னு சாப்பிட்டுன்னு இருக்காங்க. எல்லா சிஷ்யாலும் வந்தாங்க, கை கால் அலமின்னு வந்து குரு கூட பக்கத்தில் அங்கே கீழே உக்காந்துன்னு இருக்காங்க. அப்போது நம்ம இவன் பார்க்க வந்தான் பாருங்க, அந்த ஓவு கோயில் துறவி. அவர் என்ன சொல்கிறாரு, நண்பர்களோட சாப்பிட்டுன்னு இருக்கும்போது இந்த ப இவனை கூப்பிட்டாரு, வாங்க கூப்பிட்டாரு. வாங்க, இந்த மாதிரி டேபிளில் இருக்குது பாரு மது, அந்த மதுவை வந்து நீ வந்து பிரித்து எல்லாருக்கும் கொடு, நம்ம எல்லாருக்கும் ஒரு ஒரு கோப்பை கொடுன்றார். அவன் என்ன சொல்கிறான், வாங்க சொல்கிறான், இவங்க மூணு பேர், நம்ம ஏழு சிஷ்யாள், பத்து பேருக்கு இதை கொடுக்க முடியுமா அப்படின்னு நினச்சிக்கிட்டு, குருவே இது வந்து டூ what I சே அப்படின்றார் குரு. அவன் என்ன பண்ணான், அந்த மது பாட்டிலை எடுத்து இவங்க மூணு பேருக்கு கொடுத்தான், அவங்க ஏழு பேர் சாப்பிட்டாங்க. அப்போ அந்த மது அப்படியே இருந்தது. அப்போ இவன் தெரிஞ்சுக்கணும், அடடே நம்ம குருவுக்கு வந்து சக்தி அதிகமாக இருக்குது, நம்ம புறப்படணும்னு நினச்சதை கொஞ்சம் தள்ளி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது என்ன நடந்ததுன்னா, அந்த சாயரட்ச வேலை ஆச்சு பாருங்க, இருட்டு. அப்போது குரு என்ன பண்ணார், அப்படி ஒன்று தூக்கி போட்டாருங்க. தூக்கி போட்ட உடனே அந்த இடத்துல போய் அது ஒட்டிக்கிச்சு, வெளிச்சம் அதுலேருந்து வருது. இந்த குரு பண்ணார். ரெண்டாவது அங்கே வந்தாங்களே ரெண்டு துறவிங்க, அதில் ஒரு குரு என்ன பண்ணார், நம்ம இப்போது டைனு ஒயின்னு இருக்குது, நமக்கு வந்து டைனும் ஒயின்னு இருக்குது. விமன் வந்தால் நம்ம டான்ஸ் ஆடுறதுக்கு நல்லா இருக்கும். பொதுவாகவே டைன் ஒயின் டான்ஸ் இருந்தால் நல்லா இருக்கும்னு ரெண்டாவது குரு சொல்கிறாரு. இப்போ என்ன பண்ணணும் அதுக்கு அப்படின்னு ரெண்டாவது குரு சொல்லும்போது, you don't worry, I will do it so அப்படின்ட்டு என்ன பண்ணுறாரு, அங்கே குச்சி இருக்குது பாருங்கள், அவங்கெல்லாம் சாப்பிடுவாங்களே, அந்த குச்சியை ஏதோ பண்ணி அப்படி தூக்கி போடுறாருங்க. தூக்கி போட்ட உடனே சின்னதாக இருந்தது பெருசாக ஒரு ஒரு அழகாக ஒரு அழகாக நிலவு பெண்ணாக ஆச்சுங்க. நிலவு பெண்ணாக அது வந்ததுங்க. அவர் என்ன பண்ணார், ஆச்சரியம், இந்த குருக்கு என்னடா சன்னியாசிங்கிட்ட இவ்வளோ வித்தை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மூணாவது குரு என்ன பண்ணார், நான் உங்களுக்கெல்லாம் சளைச்சவன் இல்லடான்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் சாப்பிட்டுன்னு இருக்காங்க பாரு, நம்ம ஒன்று பண்ணலாமா அப்படின்னு கேட்டாங்க ரெண்டு ரெண்டு சன்னியாசிக்கிட்டையும். மூணாவது குரு என்னன்னாரு, நம்ம இந்த டேபிளோட நிலவில் போய் அங்கே சாப்பிட்லாமே அப்படின்னும் போது இந்த நிலா பெண்ணும் அங்கே தானே இருக்கா, போயிருக்கா போகலான்னும் போது மூணு பேரும் அங்கே போயிட்டாங்க. இதெல்லாம் இவங்க they are witnessing it. இந்த மூணு குருவும் என்ன பண்ணுறாங்கன்றதை அவன் பார்த்துட்டு இருக்கானுங்க. யார் வாங்கு மற்ற சிஷ்யெல்லாம் சரி அப்படின்ட்டு மேலே போயிட்டு எல்லாம் இருந்துட்டு திருப்பி அங்கேருந்து கீழே வரணும் இல்லை. இவங்க அதுக்குள்ளே கண் அசரும்போது இவர் என்ன பண்ணார், குரு என்ன பண்ணார், ஓவு கோயில் குரு இருக்கார் பாருங்க, அவர் வந்து டேபிளில் வந்து அப்படியே உக்காடுறாரு. அந்த டேபிள் கீழே வந்துடுச்சு, அப்படியே உக்காடுறாரு. மற்ற சன்னியாசிங்கள்லாம் போயிட்டாங்க. அப்போது இவன் என்ன சொல்கிறான், வாங்க என்ன சொல்கிறான், குருவே என்றான். என்ன சொல்லு அப்படின்றான். நான் வந்து உங்ககிட்ட நிறைய வித்தை கற்றுக்கணும்னு வந்தேன் அண்ணாரு. மூணு மாதம் ஆயிடுச்சு, நான் ஒரு மாதம் முடிஞ்சு போச்சு, இன்னும் ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஆயிடுச்சு அப்படின்னா. சரி, என்ன வேணும் உனக்கு, என்ன வேணும் சொல்லு அப்படின்றாரு. நீங்கள் இப்போ வந்து அந்த செவுத்துல அப்படியே நேராக போகிறீங்க, செவுத்தை தாண்டி அப்படி போகிறீங்க, அந்த சைடு போகிறீங்க, எனக்கு ஏதாவது ஒரு மந்திரம் கற்றுக் கொடுங்களேன் அப்படின்னாரு. குரு என்ன பண்ணார், ஓவு கோயில் குரு அவனுக்கு வந்து மந்திரம் கற்றுக் கொடுக்குறாரு. அந்த மந்திரம் கற்றுக் கொடுத்துட்டு நீ போ, இந்த செவுத்தை தாண்டி உள்ளே போ அப்படின்னாரு. இவன் போகிறான், தலையை முன்னாடி வச்சுன்னு போ, வேகமாக போன்றான். இவனுக்கு பயம், மண்டையில் எங்கேயாவது இடிச்சிருமோன்னு சொல்லிட்டு குருவேன்றான். டூ what I சே அப்படின்னாரு. இவன் போய் அந்த செவுத்துல போய் இப்படி இப்படி வைக்கும்போது நல்லா செவுரு வழி விட்டுது, அவன் போயிட்டான். ஆ சரி சரி குருவே, நான் எங்கள் ஊருக்கு போனோன்றான். சரி போ, இப்போ மந்திரம் கற்றுக்கின இல்லை, ஆமான்னு பொட்டி நிறைய பணத்தை கொடுத்து சரி போன்னாரு. உன்னை அனுப்புகிறேன், இந்த மந்திரம் வந்து சப்ஜெக்ட் டு கண்டிஷன் தான் இம்ப்ளிமெண்டேஷன் ஆகும். எப்படின்னா இதை வந்து நீ டெஸ்ட்டு பண்ணக்கூடாது, இது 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 வந்து நீ டெஸ்ட் பண்ணுறதுக்கு உபயோகப்படுத்தக்கூடாது, ஏதாவது தேவையான நேரத்தில் உபயோகப்படுத்தலாம் அப்படின்னாரு. இவன் சரின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போனான். வீட்டுக்கு போன உடனே ஒய்ஃப் கேட்குறா, என்னங்க உங்களை காணும் நாலஞ்சு மாதம் ஆச்சு, சொல்லாமல் கொள்ளாமல் போயிட்டீங்களேன்னும் போது, பைத்தியக்காரி நான் வந்து லாவோசன் மலைக்கு போனேன். லாவோசன் மலையில் வந்து ஓவு கோயிலுக்கு போனேன். ஓவு கோயிலில் போயிட்டு அங்கே ஒரு அங்கே ஒரு குருநாதரை பார்த்தேன். அவர் எனக்கு மந்திரம் கற்றுக் கொடுத்தாரு. வாயை விட்டுட்டான். பொண்டாட்டிக்கு தான் எப்போவுமே மனசில் வந்து டெம்ட் ஆகுமா அது என்னான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு. என்ன சொன்ன, அது என்ன மந்திரம், அது என்ன செய்யணும்னா, ஏ அது வேணாம், டெஸ்ட்டு பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு, டெஸ்ட்டு பண்ணால் அது அப்புறமேட்டு போயிடும்னாருன்னா. இல்லை இல்லை நான் தெரிஞ்சுக்கணும், இல்லாட்டி எனக்கு தலை வெடிச்சிரும்னா. நான் வந்து செவுத்துல மோதினேன்னு வச்சுக்கேன், செவுரு எனக்கு வழி விடும் அப்படின்னு சொல்லிட்டு இவன் போய் செவுத்துல அப்படி மோதி நான் பாருங்க, மண்டை பெருசாக வீங்கிடுச்சு. அந்த பொண்டாட்டி சிரி கீ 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 கிக்கின்னு சிரிக்கிறா. அவன் வந்து சன்னியாசியை திட்டுறான். இதுதாங்க சைன துறவியோட கதை. இதை மாதிரி உங்களுக்கு அழகிய தகவல், நல்ல தகவல்லாம் கொடுக்குறேன். Tilak Sridharan சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்தினீங்கன்னா உங்க என்னுடைய வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன் வருங்க. நல்லா பாருங்கள். நன்றி, வணக்கம். ஹர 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 மகாதேவ்.